அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊர் திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்து சாம்பார் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் உளுந்து வாசம் வர வர வறுத்துக்கோங்க. காய்கறி எதுவும் இல்லாமல் ப்ளைனாக தான் பண்ண போகிறோம். ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. சாம்பாரை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை செஞ்சுருங்க. ஒரு பச்சை மிளகா, பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பொடி இல்லாமல் தான் பண்ணுறேன். அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. உளுந்தம்பருப்பை நல்லா கடைஞ்சிக்கோங்க. தான் அப்புறமா தாளித்து கொட்டிட வேண்டியதான். கடுகு உளுந்து, கருவேப்பிலை, வத்தல் சேர்த்து தாளித்து இறக்கிருங்க. கைப்பிடி நிறைய மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஆரோக்கியமான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இடுப்பு வலி, முதுகு வலி அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட யார் முதுகு வலி, இடுப்பு வலி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.